Ramajayam வந்து ஒரு நேருக்கு ஒரு ஃபென்சிங், திருச்சி மாவட்டத்துடைய டிஎம்கேயோட பெரிய கான்வாய் ராமஜெயம்.
ம்.
இந்தியா பூரா இல்லை, நீங்க வெளிநாட்டுல போய் கூட்டம் கூட வர மாட்டோம். ராமஜெயத்தை கொலை செய்யவான்னு கூப்பிடுறது கூட தான் கே என் நேரு கொலை செய்யவான்னு கூப்பிடுறது கூட. சுடலைங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை ஜெயிலில் அவர் லைஃப் எடுத்துக்கிறார். அவர் எதுக்கு பேசுறாங்கன்னா, அந்த ராமஜெயம் கொலை வழக்கில் உள்ள ஈடுபட்டவங்களோட ஃபோனில் பேசுறதா சொல்றாங்க.
Taste Daily. Taste the Daily.
நீங்கள் ராமஜெயத்தை வந்து ஒரு பெரிய ரவுடி கும்பல் தான் கொலை பண்ணிடுச்சுன்னு கழுகு பார்வையில் சுற்றிக்கிட்டே இருக்காங்க போலீஸ். அதை தாண்டி உள்ளே இறங்கவே இல்லை.
ம்.
மிக சாமானிய ஒரு குடும்பம் ராமஜெயத்தை கொலை செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த பிறப்பு உறுப்பு அவர் அறுத்து அவர் வாயில் வைக்கப்பட்டிருந்தது, மண்ணள்ளி வாயில போடப்பட்டிருந்தது.
ஓ!
இதுதான் அவங்களோட பிஎம் ரிப்போர்ட்.
ம்.
இதுல ரெண்டு குழப்பம் இருக்கு. ஒரு குழப்பம், பிறப்பு உறுப்பெல்லாம் இருக்கிறாங்களா, அது வந்து எதுக்கு என்னை தனிமையில வரவழைக்கிறேன்னா, ஒரு பெண் நினைச்சா என்னை தனிமையில வரவழைச்சிடலாம், யார்கிட்டையும் சொல்லாம தான் போயிடுவேன். தனிமையில வரவழைச்சு ஒரு நிதானமாகி நான் நல்லா போதையான பிறகோ இல்லை என்னை போதை ஊட்டியோ என்ன என்னோட மதிமயங்க வச்ச பிறகோ நீங்க என்னை கொல்றது பெரிய விஷயமா? அந்த கேப்ல கூட இந்த கட்டியிருக்கலாம், இன்னும் சில கேள்விகள் கேட்டிருந்திருக்கலாம், உங்களை நெருக்கடி பண்ணியிருந்திருக்கலாம், டார்ச்சர் பண்ணியிருந்திருக்கலாம், உங்களுக்கு உங்களை ரிட்டாலியேஷன் இது ரிட்டாலியேஷன் பழிக்கு பழி இருந்திருக்கலாம்.
ம். ம்.
இல்லை இவருனால தூண்டப்பட்டு அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் கொலை செய்யப்பட்டானா? வருண் சரியான சாய்ஸ் தான். எப்படி சென்னைக்கு ஒரு அருண் சரியான சாய்ஸோ திருச்சிக்கு ஒரு வருண் சரியான சாய்ஸ் தான். பட் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி பூந்து அடிச்சாருன்னு வச்சுங்களேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ராமஜெயம் அப்படிங்கிறவரு, அதாவது கே என் நேரு அவர்களுடைய தம்பி கொலை வழக்கு ஒரு பதிமூன்று ஆண்டுகளாக இன்னைக்கும் அது விலகாத ஒரு மர்மங்களாக இருக்கிறதா பார்த்திருக்கோம். அந்த வழக்கு திடீரென்னு அவ்வப்போது பேசுறதா பார்த்திருக்கோம். இப்போ திடீர்னு எஸ்பி வருண் அவர்கள் இப்போ அந்த கேஸ்க்குள்ள வந்திருக்கிறார் அப்படின்றாங்க. சில துப்புகள் கிடைச்சிருக்கிறதா சொல்றாங்க. இப்போ திடீர்னு ராமஜெயம் வழக்கு வேகம் எடுத்ததுக்கு என்ன காரணமா பார்க்குறீங்க?
முதல்ல ராமஜெயத்தை இழந்து வாழும் அந்த குடும்பத்தினோட ஆழ்ந்த இரங்கலை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குற்றவாளி யாராயினும் அதை கட்டாயமாக பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது எல்லாரோட கடமை உண்டு, குடிமக்களாகிய நம்மளுடைய கடமை உண்டு. இப்போ வந்து டிஐஜி வருண் அவர் வந்து சிபிசிஐடியோடைய டிஐஜி ஆகியிருக்கார். அவர் ஆக்சுவலாக பார்த்தா இது ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று போட்டாங்க. அதில் வந்து ஜெயக்குமாருங்கிற ஒரு எஸ்பி பதவி ஏற்றிருந்தார். அவர் இப்போ அப்புறம் சுணக்கம் தான் அந்த விசாரணை. அவர் இப்போ தூத்துக்குடி எஸ்பியாக போயிட்டார். இப்போ டிஐஜி வருண் பதவி ஏற்ற பிறகு அவருக்கு வந்து இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராமஜெயம் அப்படின்னா வெறும் ஒரு பிராண்ட் ராமஜெயம் கிடையாது. கே என் நேரு, அதுக்கு பின்னாடி ஒரு திமுக, அப்படி பெரிய பிராண்ட் இருக்குது அவங்க பின்னாடி. அப்போ அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இவங்க ஆட்சி கிடையாது, ஏடிஎம்கே ஆட்சி. ஆக்சுவலாக பிடிக்க நினைச்சிருந்தா அப்பயே பிடிச்சிருந்துருக்கலாம். ஆக்சுவலாக ஏடிஎம்கே ஆட்சியோட சுணக்கமும் ஒரு காரணம் அதில், தப்பு சொல்லலை, ப்ளேம் ப்ளேம் பண்ணல, பட் அவங்களோட சுணக்கமும் ஒரு காரணம். ஸ்பீட் எடுத்திருந்தா அப்பயே பிடிச்சிருக்கலாம். பதிமூணு வருஷம் கழிச்சு எவ்வளோ தடயங்கள் மாறி போச்சு, எவ்வளோ பில்டிங்ஸ் மாறி போச்சு, எவ்வளோ டெக்னாலஜி மாறி போச்சு. இப்போ சிசிடிவி இன்றைக்கி இருக்க வளர்ச்சி அன்னைக்கு இல்லை. ஆனால் அன்னைக்கு சிசிடிவி இருந்துச்சு, இந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கெல்லாம் ஒரு நாளில் பிடிச்சிடலாம் ஒரு அக்யூஸ்ட்டை. இது போன்று பல முரண்பாடுகள் அந்த வழக்கில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ எப்போ இடையில உண்மையும் கண்டறியும் சோதனையெல்லாம் நடத்துனாங்க. அதில் கொண்டு போய் பல பேரை விசாரித்து பார்த்தாங்க. அதுலேயும் ஒன்றும் துப்பு கிடைக்கல. இப்போ கடைசியாக இப்போ இடையில கும்பன் ஜெகன், அந்த துரைசாமி இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதெல்லாம் சந்தேகப்பட்டாங்க. அதெல்லாம் அப்படியே ஒன்றும் பெருசாக விஷயம் இல்லை.
ம்.
கடைசியாக இப்போ அட்லாஸ்ட் இவர்கிட்ட வந்த பிறகு யார், வருண்கிட்ட வந்த பிறகு வருணுக்கு வந்து ஏன்னா kn nehru அவர்களை வந்து ஒரு பேட்டி ஒன்று எடுத்தாங்க. அது I think எந்த சேனல்னு தெரில எனக்கு, பெரிய யூடியூப்பில் பெரிய சேனலு. அதில் வந்து குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அந்த அந்த அழுகை வந்து அப்படி ஒரு உண்மையை கொடுத்துச்சு. என் தம்பியே கொன்னுட்டு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் பிடிக்க முடியலையே, நான் என்ன அப்புறம் அண்ணன் அவன் கூட இருந்து பிறந்து என்ன பிரயோஜனம்? அந்த ஃபீல் இருந்துச்சு, அந்த வலி, அந்த வா அவர் நேருக்கு இருக்கிற வெறி என்னன்னா, யார் கொன்னா எதுக்காக கொன்னான்னு அவருக்கு தெரியணும். மற்றபடி தண்டனை கொடுக்குறோம் போகிற வர்றோங்கிறதெல்லாம் அவருக்கு ரெண்டாம் பட்சம். முதல்ல என்ன ரீசனுக்கு நடந்துச்சு, யார் பண்ணது அப்படின்ற ஒரு பெரிய கியூரியாசிட்டி எல்லார்ட்டையும் இருக்குது. ஈவன் என்கிட்டயும் இருக்குது, உங்கள்கிட்டயும் இருக்குது. யார் தான் பண்ணியிருப்பா, எதுக்காக தான் பண்ணியிருப்பாங்க தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு கியூரியாசிட்டியை மீன்ஸ் ஆர்வத்தின் உச்சம், அது தெரிஞ்சுக்கணுங்கிறது.
ம்.
அப்புறம் அந்த வழக்கு அப்படியே போச்சு. அது ஒரு மாதிரி அப்படியே ஜர்னி ஆச்சு ஜர்னி ஆச்சு ஜர்னி ஆச்சு அப்படியே போணுச்சு. அப்புறம் இடையில என்ன செஞ்சாங்க, அவங்க வீட்டுக்குள்ளேயே இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு குழப்பி விட்டாங்க. குழப்பி விடுறது தான், வீட்டுக்குள்ளே எல்லாம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது, அதுக்கான முகாந்திரமும் இல்லை.
ம். ம்.
அப்புறம் அவர் வாயில் இருந்த துணி வந்து அவங்க வீட்டுக்குள்ளே உள்ள துணினாங்க, கிடையாது. அது அந்த டெம்போ ட்ராவலில் சைடில் ஸ்க்ரீன் போடுவாங்க தெரியுமா, அதுவுமே போர்வை மாதிரி தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா பெரிய அந்த வேன்லாம் டெம்போ ட்ராவலர்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதில் ஒரு டெம்போ ட்ராவலர் அந்த அஃபென்ஸில் இருந்துச்சு. அதை கடைசியாக புதுப்பேட்டையில் எடுத்தாங்க. அது ஒரு ஃபாதரோட வண்டின்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அந்த என்கொயரி ஒன்றுமே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, ஆயிரத்தி நூறு பேர் விசாரிச்சிருக்கோங்கிறாரு. எங்கள் பேர் விசாரித்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
அதுக்கு பிறகு நிறைய பேர் விசாரித்தாங்க, நிறைய பேர் விசாரித்தாங்க. அப்போ திமுக பத்து வருஷம் தொடர்ந்து பதவியில் இல்லை, விசாரணை விசாரணை அப்படியே போச்சு அப்படியே போச்சு அப்படியே போச்சு, இப்படியே கன்ஃபியூஸாகவே அந்த வழக்கு வந்து முழுக்க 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 குழப்பத்தின் உச்சத்தில் இருந்தது. முதல் விஷயம் ராமஜெயத்தோட இறப்பு ஃபிக்ஸ் பண்ணது எப்படின்னா, அவருடைய அந்த பிறப்பு உறுப்பு அவர் அறுத்து அவர் வாயில் வைக்கப்பட்டிருந்தது, மண்ணள்ளி வாயில் போடப்பட்டிருந்தது.
ஓ!
இதுதான் அவங்களோட பிஎம் ரிப்போர்ட். இதில் ரெண்டு குழப்பம் இருக்குது.
ம்.
ஒரு குழப்பம், பிறப்பு உறுப்பெல்லாம் இருக்கிறாங்களா, அது வந்து எதுக்குன்னா லேடிஸ் மேட்ரு வீக்னஸ்னால் இருப்பாங்க, ஒரு வெறியில் எங்கள் வீட்டில் கை வச்சுட்டாங்க.
ஓ!
மண்ணள்ளி வாயில் போடுறது வந்து நீங்கள் எங்கள் வீட்டு கட்டுமனை எடுத்துடுறீங்க, இடம் இடம் ம மணல் வீட்டை எடுத்துக்கிறீங்க, கட்டுமனை வாழும் மனை எடுத்துக்கிறது, அது அதை எடுத்து வீடு மனை மடை மாக்கள்னு சொல்லுவாங்கள்ல எடிட்டிங், வீடு மனை மனைவி மாடு மக்கள், அஞ்சு செல்வம் தான் பஞ்ச செல்வம்.
ம்.
இதில் ஒன்று எடுத்துக்கிட்டால் அதை ஜீரணிக்க மாட்டாங்க. மாட்டு கொட்டாயை கொளுத்தி விடுறது, மாட்டை வாழை வெட்டுறது, மாட்டை வெட்டுறதுலாம் வச்சா உச்சக்கட்ட கோபம் வந்துடும். ஏன்னா அஞ்சு செல்வத்தில் அது ஒன்று. மனைவி மக்கள் உங்களுக்கு தெரியும், பொண்டாட்டி புள்ள, மக்கள் தான் பிள்ளைங்க.
ம்.
அப்போ அந்த மாரி கன்ஃபியூஸ்லாம் அதில் இருந்துச்சு. நிறைய குழப்பம் குழப்பமாக இருந்துச்சு. முன்னுக்கு பின் முரணா, அவர் டெத்து டே டைமே போஸ்ட்மார்ட்டத்துலேயே மாறுதல் இருந்துச்சு. முதல் நாள் இரவே இறந்துட்டாருன்னாங்க.
ஓ!
ஆனால் அடுத்த நாள் காலையில் ஒரு வாக்கிங் போனதாக பார்த்ததெல்லாம் தகவல் சொன்னாங்க. இதெல்லாம் அப்போ சொல்லப்பட்ட தகவல் தானே, உண்மையே எதுவுமே இல்லை. எல்லாமே மாறுபட மாறுபட வந்து கடைசியாக அவர் நேரு வந்து பதவி ஏற்றோன்னா அவருக்குள்ள தெரிஞ்ச அவரோட ஆசையே அதுவாக தான் இருக்கும்.
ம்.
ம்.
அவர்கிட்ட இல்லாத செல்வமா? ஏக்கர் ஆயிரம் கணக்கில் விவசாயம் பண்ணுறாரு, இயல்பாகவே பணக்காரர் நேரு குடும்பம்.
ம்.
அவர்கிட்ட இல்லாத செல்வம்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அவர்கிட்ட இன்னமும் பதவி இப்போ அது மாதிரிலாம் பெரிய ஆசையெல்லாம் அவருக்கு இருக்காது. அவருக்கு இருக்கிற ஒரே லட்சியம், ஆசை, தன் தம்பியை யார் கொண்டு வந்து எப்படியாவது தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு நினப்பு அவருக்கு வந்து அது மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு அவருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இன்ஃபேக்ட் அதை தெரிஞ்சுக்கிட்டா அவர் இந்த பொது வாழ்க்கையில் இருக்காரு, நம்ம வேண்டான்னு கூட போகலாம்.
ம். ம்.
அவரே ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லா புகழ் எல்லா பதவியும் பார்த்துட்டார்ல.
இல்ல, இப்ப என்னன்னா, இப்ப திடீர்னு எ வருண் அவர்கள் இந்த இந்த விஷயம் இந்த கேஸ்க்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கேஸ்க்கு அதாவது சிறைக்குள்ள வந்து சுடலைங்கிற ஒருவரை வந்து விசாரணை பண்ண மாதிரிலாம் வராங்க. இப்போ இப்ப ரெண்டு பேரை விசாரணை பண்ண மாதிரி சொல்றாங்க. அந்த ரெண்டு பேர் யாரு? அவங்கெல்லாம் யார் முதல்ல?
சுடலைங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை ஜெயிலில் அவர் லைஃப் எடுத்திருக்கிறாரு. அவர் எதுக்கு பேசுகிறாங்கன்னா, அந்த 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 ராமஜெயம் கொலை வழக்கில் உள்ள ஈடுபட்டவங்களோட ஃபோனில் பேசுகிறதா சொல்கிறேன். அதான் சொல்கிறேன் தம்பி, நான் சொல்கிறது எல்லாமே குழப்பம்தான். ஏன்னா அவ்வளோ குழப்பம் கூப்பிட்டு நான் பன்னிரெண்டு வருஷமாக இதே வேலையாக தான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
இது எப்படி யார் பண்ணியிருப்பா, எப்படி நடந்திருக்கும், எப்படியெல்லாம் நடந்திருக்கும்னு நான் ஒரு யோசனை வச்சுருக்கேன். இதெல்லாம் விடுங்க, போலீஸ் விசாரணை தனி.
ம்.
ஒரு இந்திய நாட்டோட குடிமகனாக எனக்கு சிலது தோணும்ல, அதையும் நான் யோசிச்சு தான் வச்சுருக்கேன். அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், வேறு யார்ட்டையும் பதிவு பண்ணல எந்த சேனல்லையும். அப்போ சுடலையை போய் விசாரித்தாங்க பாளையங்கோட்டையில். அதன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புழல் ஜெயிலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லைஃப் எடுத்த மன்சநல்லூர் குணா, அவர் வந்து ஒரு ஈழத்தமிழர்.
ம்.
அவர் அவரே வந்து விசா அவர் ஒரு அவர் மேலே ஒரு நாலு மர்டர் கேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அவரை விசாரிச்சார், இங்கே வந்து விசாரித்தாங்க. சாமி ரவி, அவங்கெல்லாம் ஒரு டீம் தான்.
ம்.
ஓகேயா, இவரை வந்து விசாரித்தாங்க. இதில் கொம்பன் ஜெகன் என்கவுண்டரில் இறந்திருக்காரு, இன்னொருத்தர் துரைசாமி அவர் என்கவுண்டரில் இருந்திருக்காரு. இப்போ மனசநல்லூர் குணா வந்து லைஃப் எடுத்து அவர் திருச்சி ஜெயிலேருந்து வேறு ஏதோ ஒரு ப்ரப்போஸ்க்காக பர்பஸ்க்காக இங்கே மாற்றினாங்க புழலுக்கு. இங்கே வந்து ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் விசாரிச்சிருக்காரு வருண், என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு முதல்ல அந்த டைம் வாட்சில் போவாங்கல்ல, அதை என்ன சொல்லுவீங்க, வாட்ச் டைமில் போகணும்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுக்குள்ள பன்னெண்டு காலங்களில் எல்லாரையும் அழைச்சிட்டு போனால் அந்த டைம் பீரியடாக போனால் தான் புரியுமே இவர் யார் யாரெல்லாம் எதிர்ப்பு இருந்தா, யார் யாரெல்லாம் பிரச்சனை, என்னெல்லாம் பிரச்சனை இருந்துச்சு, இல்லை அன்னைய டேட்டில் இவர் என்னெல்லாம் பிரச்சனை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார். ராமஜெயம் வந்து ஒரு நேருக்கு ஒரு ஃபென்சிங், திருச்சி மாவட்டத்துடைய டிஎம்கேயோட பெரிய கான்வாய் ராமஜெயம்.
ம்.
அப்படிப்பட்ட மனுஷனை யார் போட்டிருப்பா? இவ்வளோ விஷயம் இருக்குது, பொலிட்டிக்கல் ரீசனாக இருக்குது, ரியல் எஸ்டேட் பண்ணார் அவர், எல்லா பிஸ்னஸும் அவர்கிட்ட இருந்துச்சு. அப்போ இதில் எது கிளாஷ் ஆகும்னு தெரியணும்ல.
ஓ! ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு தான் நீங்கள் இழுத்துட்டு போகணும் பழையபடி.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் போய் என்னுடைய my my knowledge இது சரி தப்புங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் திருச்சி மாநகரை சுற்றி என்னென்ன லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்ததுங்கிறத பார்க்கணும். நிலம் பெரிய லெவலில் கைமாறினது யார் யாருக்கு நடந்திருக்குங்கிறத பார்க்கணும். அதில் இவரோட இன்வால்மெண்ட் ஏதாவது இருக்கான்னு கொஞ்சமாவது ஒரு சின்ன துருப்பாவது இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
ஆக்சுவலாக நான் பேசுகிறது வந்து கம்பல்சரி உளவுத்துறைக்காவது காதில் போய் விடணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அந்த காலகட்டங்களில் யார் யாருக்கெல்லாம் நிலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துச்சு, அந்த அதை பார்க்கணும் ஒன்று.
ம்.
அடுத்தது எனக்கு இன்னொரு பெரிய சந்தேகம் உண்டு. நீங்கள் ராமஜெயத்தை வந்து ஒரு பெரிய ரவுடி கும்பல் தான் கொலை பண்ணிடுச்சுன்னு கழுகு பார்வையில் சுற்றிக்கிட்டே இருக்காங்க போலீஸ். அதை தாண்டி உள்ளே இறங்கவே இல்லை.
ம்.
அதை தாண்டி உள்ளே இறங்கணும். அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு மிக சாமானிய ஒரு குடும்பம் ராமஜெயத்தை கொலை செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒன்றா நீங்கள் ஒரு கூலிப்படை ஒரு கொலை செஞ்சிடுறீங்க, இன்னொரு கொலை செய்கிறது நான் ஒரு பணம் தரணும், பணம் தரக்குள்ள வேறு யாரை தம்பி நீங்கள் கொலை பண்ணிருக்கீங்கன்னு நான் கேட்பேன். சும்மா எடுத்த எடுப்பில் எல்லா கூலிப்படைக்கும் எல்லாரும் காசெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
உங்களோட ப்ரொஃபைல் பார்ப்பாங்க, ஐடி கம்பெனியில் பார்க்குற மாதிரி. இதுக்கு முன்னே எங்கே வேலை பார்த்தீங்க, எத்தனை ரேட்டிங்ஸ் இருந்தது, நான் இன்னார போட்டிருக்கேங்க அப்படிங்குள்ள அந்த இன்னாரங்குள்ள ராமஜெயம்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, நாங்கள் தான் ராமஜெயத்தையே போட்டோம் அப்படின்னு. ஏன்னா பணம் வாங்கணும்ல, நீங்கள் கண்ணாப்புண்ணான்னு ஒருத்தன்ட்ட காசை கொடுத்து வெட்ட தெரியாமல் வெட்டி மாட்டி எல்லாரும் திருப்பி பணம் கொடுத்தவனு வந்து கொலை பண்ணிடுவாங்க.
ம்.
அவ்வளோ ரிஸ்க் ரிஸ்க் ஃபேக்ட்ஸ் இருக்குது கூலிப்படை ஹேண்டலிங்கில்.
ம்.
அப்போ ராமஜெயத்தை போட்டோம்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க உளறி இருப்பாங்க. இவ்வளோ ஒயின் ஷாப் பாரில் எல்லா பார்கள்லையும் உளவுத்துறை போலீஸு கேட்காம இருக்காங்க, ஒட்டு கேட்காம இருக்காங்க. யாரோ ஒருத்தன் எங்கேயோ உளறி இருப்பான். வேறு ஏதோ ஒரு கொலை கேஸில் கண் இது எடுக்கிறாங்களே, கஸ்டடி எடுக்கிறாங்கல்ல, அந்த கஸ்டடியிலே ஓடி இருப்பான். நாங்கள் தான் போட்டோம் ராமஜெயம்னு.
ம்.
பெருமைக்கு சேருமை மேய்க்கிறவன் சில பேர் இருக்கான். நாங்கள் தான் ராமஜெயத்தை போட்டோம் தெரியுமா உனக்கு? எங்கேயாவது ஒரு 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 பாக்கெட் சிகரெட் வாங்கிட்டு காசு கொடுக்கணும், ஏய் ராமஜெயத்தே போட்ட டீம் நாங்கள் எங்களுக்கே வா அப்படின்றாங்க. அப்போ எங்கேயுமே அந்த மேட்ரு ஃப்ளாஷ் ஆகலை.
ம்.
அப்போ ஏன் ஒரு சாதாரண இப்படி ராமஜெயம் கொலை வழக்கில் நாலு பேராவது ஈடுபட்டிருக்கணும் தம்பி, என்னுடைய கணிப்பு.
ம்.
இந்த நாலு பேரில் ஏன் ஒரு சாமானிய நாலு குடும்பம் செஞ்சிருக்கக்கூடாது, நாலு பேர் செஞ்சிருக்கக்கூடாது? பாபநாசம் படம் மாதிரி.
ம்.
ஏன்னா ராமஜெயத்தை கொலை செய்யணும் வாங்கன்னா எந்த
ஏ சாமானியரா இருந்திருக்க கூடும்னு ஒரு கூடுதல் நம்பிக்கை உங்களுக்கு வருவதற்கு என்ன காரணம்?
நல்ல ஆழமாகவே நம்புறேன், ரொம்ப ஆழமாக. ராமஜெயத்தை கொலை செய்யணும் வாங்கன்னா எந்த கூலிப்படையும் வரமாட்டாங்க.
ஓ!
இந்தியா பூரா இல்லை, நீங்கள் வெளிநாட்டில் போய் கூட்டம் கூட வரமாட்டான். ராமஜெயத்தை கொலை செய்யவான்னு கூப்பிட்றது ஒன்று தான், கே நேர கொலை செய்யவான்னு கூப்பிட்றது ஒன்று தான். எப்படி வருவாங்க?
ம்.
இப்போ நான் வெளில இருந்து ஆள் இறக்குறேன்னு வச்சுக்கோ, பாம்பேலேருந்து ஆள் வர்றதை வச்சுக்கிட்டோம், வந்தோடனே துரு துருன்னு பாம்பேலேருந்து இறங்கி வெட்டிடுவானா? யார் என்ன, எங்கே போகிறான், எங்கே வர்றான், யாருங்களோ ஏய் என்ன திருச்சி பூரா அவன் பேனராக இருக்குது, அவனை போய் கொலை செய்ய சொல்கிறீங்கன்றவாங்க. எந்த பெரிய ஆள் அதேமாதிரி கொலை பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள்? பூண்டி கலைச்செல்வத்தை கொலை பண்ணாங்க தம்பி. அவர் ஒரு மாவட்ட செயலாளர் பூண்டி, அவர் தம்பி தான் கலைவாணன், அவர் தான் மாவட்ட செயலாளர் இருக்கார். பூண்டி கலைச்செல்வத்தை கொன்னதில் நேரேஷன் இருந்துச்சு, அவர் நேரிட்டு எதிரி கொன்னாங்க. Accused arrested, on date arrested. ஆனால் இதில் அப்படி இல்லை, அவரை விட ஒரு பத்து மடங்கு பவர்ஃபுல்லான கையை அவர் வச்சாங்க ராமஜெயத்தை.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
மினிஸ்டரோட தம்பி அவர். அப்போ அவரை கொலை செய்யணும் வாங்கன்னு கூப்பிட்றது ஒன்று தான், நேராக கொலை செய்யணும் வாங்கன்னு கூப்பிட்றது ஒன்று தான்.
ம். ம்.
எப்படி தம்பி வருவாங்க கூலிப்படை? எத்தனை எத்தனை கோடி பணம் கொடுத்துருவீங்க நீங்கள் ராமஜெயத்தை கொலை செய்யணும்னு?
ம். ம். ஏதோ தனிப்பட்ட விரோதம் தான் இதுக்கு பின்னாடி இருக்கும்.
ராமஜெயத்தை கொலை செய்யறதுக்கு ஒரு நூறு கோடி கொடுத்துருவீங்களா? ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கொடுத்தா கூட வர ஆள் இல்லை.
ம்.
ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் கொடுத்தா கூட வர ஆள் இல்லை. நீங்கள் எங்கே வேணால் போய் விசாரிச்சு பார்த்து நான் பேசுறது.
ம்.
எப்படி வருவாங்க தம்பி? மிஸ் ஆனோம்னா நம்ம நம்ம புல்லு புட்டா எடுத்துருவாங்கிற இடத்துல போய் கொலை பண்ணிடுவீங்களா? ஏன்னா திருப்பி மாட்டினோம்னா நேருடைய தம்பி தம்பி சொந்த தம்பி புள்ள மாதிரி, அவ்வளோ பணக்கார குடும்பம், செல்வ செழிப்பாக வளர்ந்த புள்ள, என் தம்பியாக கொண்டுட்டானோ அப்புறம் நான் என்னடா அரசியல் இருந்து என்னடா பண்ணுறது அப்படின்ற வேகம் இருக்கும். யாரும் நேரு தம்பியை கொல்லணும் வான்னா ஒருத்தன் வரமாட்டாங்க. எப்படி வருவாங்க? முட்டரவிக்கும் ராமஜெயத்துக்கும் கிளாஸ் இருந்தாங்க, இல்லவே இல்லை. முட்டரவியை சுட்டதே ஜெயலலிதா என்கவுண்டரில். முட்டரவியும் ராமஜெயமும் ஒன்றும் கிடையாது தெரிஞ்சுங்க. ராமஜெயம் பெரிய பொலிட்டீஷியனோட பிரதர், முட்டரவி அப்படி இல்லை, அந்த ப்ரொஃபைல் அவர் கிடையாது. கம்யூனிட்டி ரீதியாகவும் முட்டரவி வேறு கம்யூனிட்டி, ராமஜெயம் வேறு கம்யூனிட்டி. ரெட்டியார் சமுதாயம், அவர் முக்குலத்தோர் சமுதாயம், சாமி ரவி முக்குலத்தோர் சமுதாயம். கணக்கு பண்ணுங்க எல்லாத்தையும். என் என் கேள்விகளுக்கெல்லாம் விட இருந்ததுன்னா கண்டிப்பாக நெருங்கி கிட்டக்க போயிடலாம்.
அதான் சார், இவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் எப்படி சொல்றீங்க? ஒரு சாமானியன் தான் செஞ்சிருக்க முடியும், எப்படி சார் இவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்படி சொல்றீங்க?
அதாவது சாமானியன் வந்து செஞ்சது வந்து காசுக்காக வேண்டியோ கூலிக்காக வேண்டியோ இருக்க வாய்ப்பு இருக்க வாய்ப்பு இல்லை, அதுக்கான தேவையும் இல்லை. பர்சனலாகவே ராமஜெயம் வெஞ்சன்ஸ் இருந்திருக்கணும், ராமஜெயம் மேலே வெஞ்சன்ஸ் இருந்திருக்கணும்.
என்ன என்ன மாதிரியான முகாந்திரங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு?
ஏதோ ஒரு ஏதோ எந்த ஃபேக்சுவலாக வேணுமோ இருக்கலாம். ராமஜெயத்தை பழி வாங்குறதால
இல்ல நீங்க ஏற்கனவே ஆரம்பத்துல ஒன்று சொன்னீங்க, அவருடைய வாயில வந்து ஒரு ஆண் உறுப்பு எடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னும் போது அதற்கான முகாந்திரங்கள் இருக்கா?
அது நம்ம சொல்லக்கூடாது, ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் ராமஜெயத்தை கொலை செஞ்சது பிறகு ஆஃப்டர் அவங்களுக்கு எந்த ப்ராஃபிட்டும் கிடைக்கல. அதை முதல்ல மைண்டில் ஏற்ற மாட்டாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டே இருக்கேன் தம்பி, யாருமே இந்த ஆஸ்பெக்டில் பார்க்க மாட்றாங்க. எனக்கு யாரை அணுகிறதுன்னு தெரியல.
ம்.
யாரையாவது அணுகி நம்ம சொல்லணும்ல, அதுக்கான ஆப்ஷனும் இதில் இல்லை.
ம்.
அதுக்கு தான் இந்த ஸ்டேட் என்ஜினை பயன்படுத்துகிறேன்.
ம்.
இப்போ ராமஜெயத்தை கொலை செஞ்ச பிறகு அந்த குடும்பத்துக்கு எதுவும் ஆதாயம் கிடைச்சதானே? இல்லை, யாருக்குமே ஆதாயம் கிடைச்சிருக்காது. நீங்கள் சொல்கிற கூலிப்படை ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், வெளியாள வச்சு செஞ்சாங்கலாம் சொல்கிறீங்கல்ல, அதுக்கெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சான்சஸ் இருக்குது.
ம்.
கூலிப்படை செஞ்சிருந்தா ஐம்பது சதவீத வாய்ப்புகள் தான் இருக்குது.
ம்.
பாக்கி ஐம்பது சதவீதம் ஒரு இண்டிவிஜுவல் ஃபேமிலியோட பாதிப்பு இருந்திருக்கு அதில். ஏன்னா ஒரு ஆளை மடக்கி பிடிக்கிறதுக்கு நாலு பேர் வேணும். ஆனால் ராமஜெயத்தை கூலிப்படையை கொலை செய்ய சொன்னீங்கன்னு வைங்களேன், நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்கல்ல, துரு துரு துருன்னு ரெண்டு மோட்டர் பைக்கில் வருவான். அதில் அரை லிட்டருக்கு மேலே பெட்ரோலே இருக்காது. அங்கே விட்டு ஓடுறது தானே. புலர் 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 வெட்டிட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு ஓடுவான். அங்கே நின்னீங்கன்னு வச்சுங்க, வண்டியில் ஏறாமல் தவறி தவறி விழுந்தீங்கன்னா உங்களை போட்டு தான் ஓடுவான். குரங்கு குட்டியை போட்டு ஓடும்ல, மரத்தில் தாவக்குள்ளே குட்டி விழுந்துட்டா குரங்கு தூக்காதுப்பாங்க. கூலிப்படை அது மாதிரி தான், அவனை தூக்கிட்டு திரிறதெல்லாம் வேலை கிடையாது. வெட்டின விதத்தில் ஓடிடுவான். பிடிச்சி பப்ளிக் பிடிச்சிரும்ல, உங்களை மாட்டிக்குவீங்களா அங்கனையே.
ம்.
அப்போ கூலிப்படைக்கு உங்களை கடத்திட்டு போய் பொறுமையாக வச்சிருந்து உங்களை கேள்வி கேட்டெல்லாம் கொல்றதுக்கெல்லாம் கூலிப்படை தெரியாது. பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல தெரியாது அது. ஏன்னா அது அவங்க வேலையே இல்லை. அவங்க ப்ரொஃபஷன் படி அப்படி செய்ய முடியாது.
ம்.
ஆனால் இதை ரொம்ப நிதானமாக அவரை கொண்டு போய் வச்சு அந்த கம்பி வேலியில் கட்டுவாங்க தெரியுமா, முள்ளு முள்ளாக இருக்கும், ஃபென்சிங் போடுவாங்க.
ம். ம்.
எங்கள் வயல்ல எல்லாம் நிறைய ஏக்கரில் போட்டிருக்கோம். அந்த ஃபென்சிங்கில் வந்து இரண்டு கைகளும் இங்கே வச்சு இதோடு வச்சு, இன்னும் கூட என்னால் க்ளோஸ் பண்ண முடியல, என் விங்ஸ் இடிக்குது, இதோடு வச்சு இறுக்கி கட்டி அதெல்லாம் ரொம்ப நேரம் துன்புறுத்தப்பட்டிருந்தது அந்த கைகள்.
ம். ம்.
அந்த கைகள் கட்டப்பட்ட போதெல்லாம் ராமஜெயம் உயிரோடு இருந்திருக்கிறார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே சொல்லுது அவர் உயிரோடு தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
ம்.
ராமஜெயத்தை சாவடிக்கணும்னா ஒரே விட்டு கழுத்தில் வெட்டி சாவடிச்சிருப்பாங்க தம்பி. வாக்கிங் போனார்ல, அப்பயே ரெண்டு பைக்கில் வந்து டம்மு டம்மு டம்முன்னு வெட்டிட்டு ஓடிடுவாங்க. ஆனால் அப்படி நடக்கவே இல்லையே. இவர் ரொம்ப ஐசோலேட் பண்ணி கொண்டு வந்து கொலை செஞ்சு மறுபடியும் காவிரி ஆற்றுல போட்டு போகிறாங்க.
ம். ம்.
காவேரி இந்த பக்கத்து போகிற ரோட்டில், கல்லணை போகிற ரோடு தெரியுமா, இப்படி இருக்கும் பிரிட்ஜு.
ம்.
இப்போ மாறி போச்சு.
ம். ஆமா.
இப்போ அதுவே மாறி போச்சுன்னு நீங்கள் எப்படி அடிப்படை பிடிக்காம எப்படி பிடிக்கிறது? அதுவே மாறி போச்சு. அந்த கல்லணை ரோட்டில் போட்டு போகிறாங்க.
ம்.
அப்போ கொலையும் நடக்க வேண்டும். அதுக்கு பிறகு அந்த ராமஜெயத்தோட இறப்புனால் அது யாருக்கும் லாபம் தருமான இறப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை.
ம். ஜெயலலிதா அம்மையாரோட ஏதோ கோபங்கள் இருந்ததெல்லாம் சொல்றாங்கல்ல. எந்த அளவுக்கு உண்மை சார்?
அப்படியெல்லாம் இருந்திருக்காது அப்படின்னு நேருக்கிட்ட பேசியிருப்பாங்க. இது இதெல்லாம் குழப்பிவிட்டது, ஐடிஎம்க்கு குழப்பிட்டது தான். சசிகலாவுக்கும் உங்களுக்கும் குழப்பம் இருந்திருந்தாங்க. அவங்களாம் நேருக்கிட்டே பேசக்கூடியவங்க. தம்பி உங்கள் தம்பி இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் தேவையில்லாத வேலை, அப்புறம் சரியாக வராதுன்னு கூட பேசியிருப்பாங்க.
ம்.
பொலிட்டிக்கலோட ஐஃபைல உள்ளவங்க அவங்கெல்லாம்.
ம்.
ஜெயலலிதானா இது இடம் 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 வாங்கியிருப்ப பிரச்சனை வந்திருக்கும். அதெல்லாம் சரி பண்ணி பிரச்சனை. அதை அப்படி இன்றைக்கே சொல்கிறேன் கேட்டேங்க, பொலிட்டீஷியன்ஸு கொலை பண்ண மாட்டாங்க. முதல்ல அதை முதல்ல மைண்டில் ஏற்றுங்க. எத்தனை பொலிட்டீஷியன் எத்தனை பொலிட்டீஷியனை கொலை பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
ம். ம்.
பொலிட்டிக்கல் மர்டர்லாம் நடக்காது தம்பி. ராஜீவ்காந்தியை கொண்டது பொலிட்டிக்கல் மர்டரா சொல்லுங்கள்?
ம்.
ராஜீவ்காந்தி அசாசினேஷன் நடந்தது, அது பொலிட்டிக்கல் மர்டரான்னு கேட்குறேன்.
இல்ல.
இல்லை. பூண்டி கலைச்செல்வம் மர்டர் பொலிட்டிக்கல் மர்டரா? இல்லை. மரியம் பிச்சை பொலிட்டிக்கல் மர்டரா? மர்டர் இல்லை, அது ஆக்சிடென்ட். ஆனால் மர்டர் நாங்கள் ஆரம்பத்தில். அது என்ன பொலிட்டிக்கலா?
ம்.
இதுவா பொலிட்டிக்கல் ரீசன் இருக்கா? அதாவது ஒரு லிஸ்ட்டே சொல்லுங்கள்.
ம்.
தென் மாவட்டத்துலேருந்து வட மாவட்டம் சொல்லுவாங்க பொலிட்டிக்கல் மர்டர் என்ன இருக்குன்னு.
ம்.
பொலிட்டிக்கலுக்கெல்லாம் எங்கேயும் கொலை நடக்காது. அரசியல் என்பது நீங்கள் எலெக்ஷன் நிற்க, நானும் எலெக்ஷன் தான். உங்களை காரி நான் துப்புவேன், என்னை காரி நீங்கள் துப்புவீங்க.
ம். ம்.
யார் ஜெயிச்சோமோ அவன் தான் எம்எல்ஏ மந்திரி, ஜாலியாக போயிட்டு இருப்பாங்க.
ம். இப்ப இந்த கேஸ் பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் வேகம் எடுத்திருக்கு. இது இன்னும் எந்த கோணத்தை நோக்கி போகும்? ஒரு முடிவை நோக்கி வருவதற்கான முகாந்திரங்கள் இருக்கா?
முடிவை நோக்கி கண்டிப்பாக வருண் கொண்டு வருவதற்கான முகாந்திரம் இருக்குது. ஆனால் நான் சொல்கிற ஆஸ்பெக்ட் எல்லாம் கொஞ்சமாக விசாரிக்கணும்.
ம்.
நான் ஒரு எளிய மனிதன், ஒரு வழக்கறிஞர்.
ம்.
நான் சொல்கிற ஆஸ்பெக்ட் உங்கள் மைண்டுக்கு பொருந்துதா? உங்கள் உங்கள் புத்திக்கு எட்டுதா? நான் சொல்கிறேன் என்ன சொல்ல வர்றேன்னு அது எட்டு அந்த வகையிலையும் பாருங்கள்.
ம். ம்.
அப்புறம் கொன்னதெல்லாம் பெரிய ஆள் ஜெயலலிதா, சசிகலா, இப்படி நீங்கள் சொ ஸோ சுற்றி விட்றது. அதெல்லாம் வழக்கை வேஸ்டேஜ் பண்ணாங்க.
ம்.
ஏடிஎம்கே பீரியடில் அந்த வழக்கை நீத்து போக வச்சாங்க.
ம்.
இன்றைக்கி சொல்கிறேன், இது இது வந்து இது வரைக்கும் நான் சொல்ல சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ராமஜெயம் மர்டர் ஆனதுலேருந்து before three months, after three months U S, Canada, இந்த மாதிரி செட்டில் ஆகிற நாடு இருக்குல்ல, அந்த செட்டில் ஆகிற நாடோடைய ஃப்ளைட் டிக்கெட் டிபார்ச்சர் எடுக்கணும். Departure not only Trichy, Trichy மட்டும் நீங்கள் எடுத்தால் வேஸ்ட்டு. எங்கெங்கிறத இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் இறங்குதுன்னு பார்க்கணும். திருச்சி, சென்னை, பாம்பே, டெல்லி, கல்கத்தா, இந்த அஞ்சு இந்த அஞ்சு அந்த அஞ்சில் டொமஸ்டிக் இன்டர்லிங்க் உள்ள ஃப்ளைட்டை பார்க்கணும். இப்போ மெட்ராஸுக்கும் திருச்சிக்கும் இன்டர்லிங்க் இருக்குது, ஓகே. பாம்பேக்கும் திருச்சிக்கும் இன்டர்லிங்க் இருக்குது, பாம்பேக்கும் மெட்ராஸுக்கும் இன்டர்லிங்க் இருக்குது. இன்டர்லிங்னு சொல்லு, புரியுதா? கொஞ்சம் அது அந்த துறை சார்ந்தவங்க இருந்தால் பக்காவாக சொல் விளக்கம் சொல்லலாம்.
ம்.
ஒரு பெரிய கஷ்டம்லாம் இந்த டிபார்ச்சர் எடுக்கிறது. இந்த டிபார்ச்சர் எடுத்து அந்த அட்ரஸ் அப்படியே பேக்கப் பண்ணுங்க. யாரும் பாஸ்போர்ட் இல்லாமல் வந்திருக்க முடியாது.
யாரும் பாஸ்போர்ட் இல்லாமல் மூவ் ஆயிருக்க முடியாது. அந்த பாஸ்போர்ட்டில் உள்ள முகவரி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள எஸ்பி ஆஃபீஸில் தகவலை சொல்லி பார்க்க சொல்லுங்க, யார் இருக்கா அந்த அட்ரஸில். நீங்கள் எங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன், குட்டிக்கிட்டே குழப்பிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பாஸ்போர்ட்டோட இன்டர்லிங்க் இருக்குல்ல, அந்த இன்டர்லிங்கை போய் பார்க்கணும். யார் யார் இருக்கா, யார் யார் இருக்கா, யார் யார் இருக்கான்னா, நீங்கள் எதுக்காக வேண்டி அந்த சீசனில் இங்கே இந்தியாவுக்கு வந்தீங்க, நான் ஒரு இடம் வைக்க வந்தோம், ஏதோ ஒன்று அவங்க சொல்லுவாங்கல்ல, அதில் சஸ்பெக்ட் யாருன்னு பார்க்கணும். அதில் சஸ்பெக்ட் யாருன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக பிடிச்சிடலாம். ஏன்னா என்னுடைய என்னுடைய my theory, my submission, இவங்களை வந்து வெளிநாடு போய் நன்கு இங்கே இடங்களெல்லாம் விற்று செட்டில் ஆகி ஒரு ட்ரிப்பு கூட வந்துட்டு கூட கொலை பண்ணிட்டு போயிருக்கலாம்ல. இவரால் ஏதோ வகையில் பாதிக்கப்பட்ட ஒரு ஃபேமிலி, my suspect தான். This is a conclusion. Okay, ஏதோ ஒரு வகையில் போயிட்டு சரி ஒரு வேளை நமக்கு இன்னமும் அந்த வேகம் அடங்கலையேன்னு கூட வந்து கூட கொன்னுட்டு உடனே ரிட்டர்ன் ஆகியிருந்தா கூட மாட்டிக்கணும்னு சொல்லி, தம்பி இவ்வளோ பிளான், இவ்வளோ இத்தனை வருடம் கழிச்சு இதுக்கு நான் பிளான் சொல்கிறேன். அன்னைக்கு எனக்கு என்ன வயசாக இருந்திருக்கு போதும், முப்பது வயசு இருக்குமா, முப்பது இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும். அப்போ எனக்கு தெரியாது, அப்பையிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். மூணு மாதம் லிஸ்ட் எடுத்தோம்னா கம்பல்சரி, ஏன்னா செட்டில் ஆகிற நாடுன்னு கொஞ்சம் தான் தம்பி இருக்குது. கனடா, லண்டன், யூஎஸ், யூஎஸ்ஏ தான் நிறையா வாய்ப்பு இருக்குது செட்டில் ஆகிறதுக்கு. பாக்கி பாக்கி நாடுகள்லாம் நிறைய ஃபார்மாலிட்டி இருக்குது. இது வரைக்கும் லிஸ்ட் எடுங்க. லிஸ்ட் எடுத்து அந்த அட்ரஸில் யார் இருக்கான்னு பாருங்கள். அட்ரஸில் ப்ராப்பராக சந்தேகப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லைன்னா விட்டுறலாம். இல்லை அவங்களையும் கூட மறைமுகமாக சந்தேகப்படணும்னா மறைமுகமாக போட்டு போலீஸை போட்டு வாட்ச் பண்ண வேண்டியதுதான். கிளாரிட்டி ஈஸியாக வந்துடும். அதுக்கு அதுக்கு முன்னாடி அவங்க எதுவும் இடம் விற்றுருக்காங்களா, இடம் வாங்கியிருக்காங்களா, இதில் ராமஜெயத்துக்கு ஏதாவது இன்டர்லிங்க் இருக்கா, இந்த குடும்பத்துக்கும் ராமஜெயத்துக்கு இன்டர்லிங்க் இருக்காங்கிறத முதல்ல பார்க்கணும். ஏன்னா அங்கே டார்கெட் ராமஜெயம் மட்டும்தான் இருந்திருக்காரு, வேற யாருமே இல்லை. அப்போ இன்டர்லிங்கை பார்த்தோம்னா கரெக்டாக தெரிஞ்சு போயிடும்.
இப்போ இந்த வழக்கு எஸ்பி இப்போ டிஐஜி வருண் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வருண் இந்த கேஸுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சா இருப்பாரு, அவர் எந்த அளவுக்கு இந்த இந்த கேஸுடைய முடிவுக்கு அவருடைய அவரை அவர் இந்த கேஸ் கையில் எடுத்திருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் கையில் எடுத்திருக்காருன்னா அவருக்கு இது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டு, அது எனக்கு தெரியும்.
ம்
இந்த கேஸை வந்து அவர் பைண்ட்
சரியான சாய்ஸா வருண்ங்கிறது?
வருண் சரியான சாய்ஸ் தான். இவங்க சும்மா அரசியலுக்காக அவர் திட்டிட்டு கிடக்குறாங்க, அதெல்லாம் வேண்டிய விஷயம் இல்லை. வருண் சரியான சாய்ஸ் தான். எப்படி சென்னைக்கு ஒரு அருண் சரியான சாய்ஸோ, திருச்சிக்கு ஒரு வருண் சரியான சாய்ஸ் தான். பட் அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி பூந்து அடிச்சாருன்னு வச்சுங்களேன், இது நிச்சயமாக அந்த வழக்கை பிடிக்க முடியும். ஆனால் நான் சொல்கிற இவ்வளோ விஷயம் நடக்கணும். இவ்வளோ விஷயத்தையும் ஸ்கேன் பண்ணி எடுத்தோம்னா, ஏன்னா ட்ரெயின் டிக்கெட்டு டிபார்ச்சர்லாம் அழிக்க முடியாது, மற்ற எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிருக்கலாம். அந்த ஆண்டுகளில் வந்தது அப்படியே தான் இருக்கும். அதை எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து டிக் பண்ணுங்க. டிக் பண்ணி பூந்தோம்னா கரெக்டாக போடலாம். அது ஒரு சஸ்பெக்ட், ஒரு ஐம்பது சதவீதம் அதில் வைங்கன்னு சொல்ல வர்றேன். அது மட்டுமே வெளிநாட்டிலேருந்து வந்து தான் யாரோ கொலை பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலை. அந்த ஆங்கிளில் இவங்க யாருமே போகவே இல்லை, இந்த போலீஸ் போகவே இல்லை. அந்த ஆங்கிளையும் போய் பாருங்களேன். ஏன்னா வேற எவன் கொலை பண்ணியிருந்தாலும் அடுத்த கொலையில் உளறிடுவான் தம்பி.
வீரத்துக்காவது இது பெருமைக்கு எருமை மேய்க்கிறது சொல்லுவாங்கல்ல, சம்மந்தமே இல்லாத ரவுடி பேர்லாம் த தனக்கு தெரிஞ்சவனு சொல்லிட்டு திர்றான் மெட்ராஸில்.
ம்.
அவங்களுக்கு வேறு யாருன்னே தெரியாது. விவேக் சொல்லுவார்ல, ஐஜி எனக்கு தெரியும், பட் ஐஜிக்கு என்ன தெரியாதுன்னு அந்த மாதிரி சொல்லிட்டு திர்றாங்க. அதான் ஒரு குடும்பமாக பண்ணியிருந்தா பாபநாசம் படத்தை நீங்கள் திருப்பி பாருங்க, கடைசி வரையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம்.
கடைசியாக கமலாவே ஒத்துக்கிட்டு தான் போவார். அதில் படத்தோட இணைச்சு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
ம்.
ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பாக அவங்க ரிவெஞ்ச் எடுப்பாங்க. ஒரு குடும்பம் ஒரு ஆளை வரவழைக்கிறது ரொம்ப ஈஸி.
ம். ம்.
என்னை தனிமையில் வரவழைக்கிறேன்னா ஒரு பெண் நினச்சா என்னை தனிமையில் வரவழைச்சிடலாம்,
ம்.
யார்கிட்டையும் சொல்லாமல் தான் போயிடுவேன்.
ம்.
தனிமையில் வரவழைச்சவர் நிதானமாகி நான் நல்லா போதையான பிறகோ இல்லை என்னை போதை ஊட்டியோ என்னை என்னோட மதிமயங்க வச்ச பிறகோ நீங்கள் என்னை கொல்றது பெரிய விஷயமா?
ம்.
நான் நான் அன்கான்சியஸ் ஆயிடுறேன், ஒன் டு ஒன் என்னால் சண்டை கூட போட முடியாத பிறகு நீ என்னை கொலை பண்ணுறது என்ன ஆகிட போகுது? அந்த கேப்பில் கூட அந்த கட்டியிருக்கலாம், இன்னும் சில கேள்விகள் கேட்டிருந்திருக்கலாம், உங்களை நெருக்கடி பண்ணியிருந்திருக்கலாம், டார்ச்சர் பண்ணியிருந்திருக்கலாம், உங்களுக்கு உங்களை ரிட்டாலிஷன், அது பேர் ரிட்டாலிஷன், பழிக்கு பழி இருந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை இவர்னால தூண்டப்பட்டு அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தன் கொலை செய்யப்பட்டானா, எல்லாத்தையும் பார்க்கணும்.
ம்.
தம்பி இறந்துட்டாரு, கண்டுபிடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டோம். அப்போ நம்ம பக்கம் வந்து இவர் மகாத்மா காந்தின்னு சொல்லி பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, அரசியல்லாம் எல்லாம் நடந்திருக்கும்.
ம்.
பட் இவர்னால யாராவது பாதிக்கப்பட்டவங்க லிஸ்டெல்லாம் எடுத்தோம்னா கண்டிப்பாக குற்றவாளியை நெருங்கி விடலாம், பிடித்து விடலாம். கண்டிப்பாக அந்த குற்றவாளி யாருன்னு நம்மளும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.